தமிழ்நாட்டில் ஊர்ஜிதமாக நடந்துட்டு இருக்குல்ல.
ம்.
எந்த இடத்துல பார்த்தாலுமே கஞ்சா கலாச்சாரம் அதிகமாகி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வன்முறைகளாக இருக்கட்டும், இப்போ அந்த கஞ்சா போதை அதிகமாகி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை தாக்குறதும் பெண்களை கொலை பண்ணுறதுமா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்லண்ணே.
ம்.
அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இப்போது சீமான் அவர்கள் வந்து சொல்கிற விஷயம் ரொம்ப யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில் எது சாத்தியமோ அதை தான் பேசுவாப்புல.
ம். ம்.
ஸோ மேன்போக்காக மற்ற ஆளுங்க உருட்டுற உருட்டுலாம் அவர்கிட்ட கிடையாது. ரொம்ப ப்ராக்டிக்கலாக கண் முன்னாடி நடக்குதுல்ல. கஞ்சா போதை இங்கே அதிகமாக இருக்குது. அது மூலம் வந்து இளம் தலைமுறை பிள்ளைகள் வந்து நாசமாக போயிட்டுருக்காங்கன்றதை பார்க்குறோம். அரசாங்கம் அதை தடுக்க தவறுது. உதாரணத்திற்கு நம்ம சொல்லணும்னா, இப்போது அண்ணன் சொல்கிற விஷயத்துக்கு நம்ம ரெண்டாவது வருவோம்.
சரி.
இந்த கஞ்சானால் நடக்கக்கூடிய விஷயம் நீங்கள் சொன்னீங்க பெண் பிள்ளையை தாக்குறாங்கன்ட்டு.
ம்.
ஆனால் நேற்று கண்ணகி நகரில் காவல்துறையவே அடிச்சிருக்கானுங்க. பீர் பாட்டில் வச்சு கல்லை வச்சு அடிச்சுட்டு கஞ்சா விற்கிறவன் காவல்துறை அடிக்கிறானாக்கா, அப்போ அவன் பின்னாடி வந்து எவ்வளோ பெரிய ஒரு மாஃபியா இருந்துச்சுன்னா அவன் தைரியமாக போலீஸ்காரன் மேலே கை வைப்பான். தம்பி, போலீஸ்காரங்க மேலாம் யாருமே கை வைக்க மாட்டாங்க தெரியுங்களா? A1 கூட A1 accused கூட கை வைக்க மாட்டான். ஏன்னா கையை உடச்சி விட்டுவாங்கன்னு தெரியும். அதை